சாமி, நல்லா சோத்தை கொடுக்கணும். எங்களுக்கு மேலும் மேலும்.
மேல் மேல அவார்டு எங்களுக்கு பெருசு பெருசா கொடுக்கணும்.
பெருசு பெருசா கொடுக்கணும்.
ஆமா.
ஏன் சாமி, நம்ம சின்ன சின்னதாக தானே கொடுத்தாங்க.
ஆமா.
எங்களுக்கு பெருசு பெருசா கொடுத்தவங்க குறை சொல்லக்கூடாது.
ஆமா.
நம்மளுக்கு அப்படியாச்சும் கொடுத்தாங்கல்ல.
ஆமா.
அது இல்லைன்னா என்ன செய்ய போறோம்?
அது இல்லைன்னா என்ன பண்றது?
என்ன செய்ய போறோம்? அதாச்சும் கொடுத்தாங்கல்ல.
ஆமா.
அப்ப அவன் மனசு போய் நம்ம உட்காந்துட்டோம்.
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 என்ன நல்லா உட்காந்து.
உட்காந்து.
இன்னும் பெருசா உட்காந்து.
இன்னும் அவங்க தலை மேல வரைக்கும் உட்காரணும்.
அவங்க மனசுல என்ன பெருசா இடம் பிடிக்கணும்.
இடம் பிடிக்கணும்.
பாக்கிய மனசுல சிறுசா இடம் பிடிக்கணும்.
சிறுசா இடம் பிடிக்கணும்.
பாக்கியம் நம்மளுக்கு கெட்ட செஞ்சுட்டாள்ல.
ஆமா.
அப்புறம் அவ
இது ஆமா, இந்த பாகுபாடு எனக்கு பிடிக்கலமா. சாமி கும்பிடு, ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடு.
சாமி. சொல்லு சார், நீ நியாயத்தை பேசுவ.
நல்லா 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 வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லாத்தையும் நல்லபடியா வச்சிருங்க, போதும் அது.
எங்க டீம் பூரா சந்தோஷமா இருக்கணும்.
எங்க டீம் பூரா சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும். நாங்கெல்லாம் முதல்ல இருக்கணும்.
ஆமா, வாங்க போலாம். கீழே குனிஞ்சு சொல்லணும்.
சாமி, எங்களை காப்பாத்தி கொடு. சரி.
சேர் எட்டு போட்டா கூட பரவாயில்ல. போட்டோ எடுத்து.
சேரை போடு. நான் வரவா, உனக்கு தூக்கிறவா? சேர் இல்லை ஒழுக்க இல்லையா?
இல்ல, இல்ல.
சரி, வா, போய் உட்காந்துக்கலாம்.
இங்க பாருங்க, யாரு இது?
என்ன லட்சுமி, ஒத்தனா அப்புறம் வர?
பேன் ஏறாம போகணும்னு சொல்லிட்டு போத்திட்டு வாரேன்.
எதுக்கு? எங்க இதெல்லாம் பேனா இருக்குடா.
உங்க தலையெல்லாம் பேனா இருக்குது, என் தலையில வந்துடும். ஏன்னா எனக்கு முடி அதிகமா இருக்குது, பேன் அதிகமா வந்துடக்கூடாது.
அதுக்கு சேஃப்டியா வரீங்களாக்கு? அடேங்கப்பா. ஏன் அந்த பாக்கியம் கத்து ஜமதாரி கத்து அவங்க கடிச்சிச்சா?
ஆமா.
ஏன் உன் ஜமதாரி சொல்லி அனுப்பியிருக்காளா?
சம்மந்தி நாயுமே எனக்கு வேண்டாம். அவளே என்னை கண்டா வணக்கி வணக்கி எடுக்கிறேன். எனக்கு அதெல்லாம் ஆகாது.
ஆகாதா?
ஆமா.
ஏன் ஆகாது?
ஏதோ ஒண்ணு நாடே சண்டைக்கு வரா என்கிட்ட.
என்ன சண்டைக்கு வரா?
ஆமா, என்னை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்கிறது இல்ல.
அப்ப இப்படி சேஃப்டியா வந்திருக்கில்ல நீ?
ஆமா, அப்புறம் உங்க தலையில பேன் மொஞ்சிருக்கிறது.
நாங்க எப்படி பேன், நாங்க அப்படியே பேன் வச்சிருப்போம்.
ஏ, நீ
வச்சிருந்தா ஒரு 4 நாள்.
அப்ப வேணாம்
உங்க தலையே பேனுடி. நீ ரெண்டாவது முடிய முடிய ஆட்டுறையாடி, ஏதாவது ஒண்ணு ரெண்டு பறந்து வந்து என்ற தலையில உட்காந்துருச்சுன்னா.
பத்தியா? பத்தியா?
உன்னையாட்டாச்சியா, எனக்கு முடி அதிகம்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
எனக்கு முடி அதிகம்.
அதை நீ சொல்லக்கூடாது, அதை நாங்க சொல்லணும்.
இருந்தாலும் அதிகம் தான், விடுங்க.
முடி அதிகம்.
எங்க அம்மா, நான் என்னங்கன்னா, என் பெத்த தாயார் நான் பாத்துக்கிட்டேன். இப்ப வர வர பிடிக்கிறதே இல்லம்மா.
பிடிக்கிறது இல்ல.
ரொம்ப.
அந்த பாக்கியம் கெடுத்துட்டான். பாக்கியமும் அந்த சாந்தியா.
சாந்தியா, ஐயோ, பொல்லாதவ அவ.
ஐயோ.
சாந்தி பத்தி, என் பொள்ளை பத்தி பேச.
சொல்ற ஒரு பேச்சுக்கு.
உன் மகன் நல்லவதான்.
என் புள்ளையோட புருஷனை பங்கு போட்டவன் நீ தெரியுமா? என் புள்ளை பத்தி நீ பேசுற தகுதியே இல்லை.
ஐயோ, எப்போ தகுதி இல்லைன்னு இல்ல, யாரு வாயிருந்தா யாரா இருந்தாலும் பேசலாம். இதுல தகுதி வேற இருக்குதா?
பேசுறதுக்கும் தகுதி வேணுமா?
படிச்சுட்டு வரட்டுமா போய் ஒரு டபுள் இது வாங்கணுமா?
என் புள்ளையோட தகுதிக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போறேன். நீ கோயிலை சுத்தி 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 வர.
ஆமா.
சுத்தி சுத்தி வந்து என்ற மருமகனை வர வச்சிருப்பியா?
ஆமா. நான் எதுக்கு? உங்க மருமகன் வரக்கூடாதுங்கிற நானு.
பாத்துக்கோ, எப்படி இப்படி சொன்ன எப்படி?
என்னை கேட்க வரக்கூடாது அவரு.
என் புள்ள பொழைக்க கூடாதுன்னு உனக்கு என்னடி அப்படி வருது?
ஆமா, என்ன உன் மகன் மனசு மாமா உட்காருமா, சாப்பிடுமான்னு சொல்லிட்டாடா.
ஏன், சேர் எடுத்து வா. சேர் எடுத்து வா.
நீ ஈங்க இருக்க மாட்ட.
மூணு.
ஆமா.
ஆனா தலைவாழை இலை போட்டு எல்லாம் கொடுத்தா.
ஆ, என்ன கொடுத்தா?
சோறு வைப்பேன்னு நினைச்சா பூரா பழங்களை
எப்படி பாத்தியா?
எனக்கு அப்பவே மனசு அடைஞ்சு போச்சு. ஆனா பாக்கி நல்லவளா கெட்டவளா, எனக்கு வந்து ஏதோ ஒண்ணுன்னா அங்க பாரு நல்லா சாப்பாடு கொடுப்பேன்.
சரி, சரி, போடுறா.
தெரியுமா?
மாதிரி புதுசா இருக்கா?
யாரு?
நான் அங்க போய்
நல்லவளா கெட்டவளா என் சம்மந்தி.
சரி, வாமா, உட்காருமா.
உட்காரு.
உட்காரு. நாங்க கீழே உட்கார, கால் வலிக்கேன்பா, உட்காரு.
என் சம்மந்தி நல்லவளோ கெட்டவளோ, எனக்கு கொஞ்ச நேரம் சோறாவது போடுவேன். ஆனா என் புள்ள அந்த விஷயத்துல பழத்தை வச்சுட்டாடி நேத்துக்கு.
அப்புறம் நான் சொன்னேன், அவ பேச்சே கேட்காதீங்கன்னு நான் அன்னையில இருந்து சொல்றேன். அவளுக்கு என்னமோ எங்க பெரியப்பா புத்தியாட்டு இருக்குது. இந்த பக்கமும் பேசுறா, அந்த பக்கமும் பேசுறா, இப்படியும் பேசுறா, அப்படியும் பேசுறா.
நாரியமலா, கேனத்தனம் பண்ணக்கூடாது. மாமியார் இருக்கும் போது ஒண்ணு பேசுறா. அப்படி சொல்லு.
அதுதான்.
மாமியார் இருந்தாண்டா உடனே வேணாம்ன்றா.
ஆமா.
நான் சொல்றது உண்மையா பொய்யாமா?
புரியுது.
மாமியார் இருந்தாண்டா.
அன்னைக்கு என்ன தெரியுமா ஆயிப்போச்சு? குழந்தை பெத்து தூக்கிட்டு வர அவ மாமியாரி கூட சேர்ந்து சண்டை. நேத்துக்கு என்னை கண்டா அது அழு அழுன்னு அழுகிறா. நான் என்ன என்ற மனசு
நடிக்கிற அத்தனை ஏமாப்பில.
ஐயோ, நடிக்கிறா.
இவளாவது மாலை போட்டு 11 சுத்து சுத்துனா மருமக.
அவ ஒரு சுத்து சுத்துனா.
அவ ஒரு சுத்து சுத்துல.
சுத்துல. அததான் சொல்றேன், அவளோட புத்தியே அப்படித்தான். அதெல்லாம்
புருஷன் போன கவலை இல்ல.
ம்.
ஆ? மையம் கைக்கு மீட்டாடி மையம் வந்துட்டான். நம்மளுக்கு நம்ம அம்மா இருக்கு, ஒரு தங்கச்சி பாப்பா இருக்கு. 10 ரூபா சம்பாதிப்பேன் தெரியாம மாமியாருக்கு அம்மாவுக்கு 10 ரூபா கொடுப்போம்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
அந்த அறிவுல இருக்கா? ஆ, உங்ககிட்ட தான் வாங்கி மாமியார் கொடுப்பான் மெக்க.
ஆமா.
மெக்கத்துக்கு மாமியார் கொடுப்பான்.
ம்.
ஆமா.
ஆ.
என்னமோ வந்தேன்னு நேத்து வந்தோன்னு காசுக்குன்னு ஏதாவது கொடுத்தீங்களா?
காசு கொடுக்கலையே.
குடுக்கலையா? அப்ப என்ன பையில தொலைவிட்டு இருந்தாலே, ஒரு ஜிப்பு போட்டு ஒரு பையில தொலைவிட்டு இருந்தாலே.
தொலாவினாளா?
ஆமா, நான் போய் பார்த்து சொல்றேன்.
அடி வந்துட்டு வந்துட்டு அதோ வந்துட்டே இருக்கேன். அம்மா, பூ வச்சுமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, எக்ஸிபிஷன் போறேன். எக்ஸிபிஷன் போறேன்.
எக்ஸிபிஷனா?
ஹலோ, வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி.
வந்துட்டு.
வந்துட்டு வந்துட்டு எங்க வந்துட்டு இப்படி என்ன பெரிய போனு போனக்கூடிய நாங்க இங்க என்ன பேசிக்கிறோம்? உனக்கு போன் பேசி வருமானமா வர?
ஏன்டி நாங்கெல்லாம் வகுத்தறிச்சல் பேசுறதுக்கு நீ
பூ வைக்க மாட்டேன். என்ன நாயகமலா?
பாருமா.
ஒரு பெரியவங்க நாலு பேர் பேசும்போது இப்படி குறுக்கால வந்து எக்ஸிபிஷன் எக்ஸிபிஷன் எல்லாம் வரலாமா நீ?
நாயகமலா.
இது என்ன இது இதெல்லாம்? ஒரு நாலு பெரியவங்க ஒரு மூணு பெரியவங்க பேசிட்டு இருக்கிறோம்.
நாங்க ஒரு வகுத்தறிச்ச கொடுமை தானே பேசிட்டு
இப்படி எல்லாம் வரக்கூடாது. போ போ.
என்ன அவ கூப்பிட்டு பூவை வாங்க வச்சு விட்டு அவளை இப்ப போட்டுட்டு இருக்கா?
அது ஏதோ போகுது. அப்ப எங்க எக்ஸிபிஷன்?
எக்ஸிபிஷன்.
ஆமா.
என்னப்பா?
அந்த மிஷின் என்ன பண்ணும்?
இப்ப மிஷின் கிடையாது, அது பொருள் காட்சி.
பொருள் காட்சியா?
பொருள் காட்சியா?
அந்த பொருள் எங்க இருக்குது?
அது வந்து ரங்கராத்தம்.
அங்காத்தம்.
Guest house.
Guest house.
Guest house.
ஆ, ஆ.
Guest house.
Guest house எதுக்கு போற? கெஸ்ட் ஹவுஸ் எதுக்கு போற?
அது
என்ன கெஸ்ட் ஹவுஸ் போறாங்களா?
கெஸ்ட் ஹவுஸ் போலாமாடி ஒரு வயசு
அது பேய் வீடுமா, அது வில்லாட்டு.
பேய் வீடு. உனக்கு பேய் பிடிச்சிருக்குதா?
பேய் வீடா இருந்தாலும் சரி, சாமி வீடா இருந்தாலும் நீ ஏன் போற அதுக்கு?
அது வில்லாட்டுமா.
ஆ, ஆ.
ஆ.
வில்லாட்டுனா இப்ப நீ போற ரைட்டு.
ஆ.
கெஸ்ட் ஹவுஸ்க்கெல்லாம் எதுக்கு போற?
அது வந்து பேய் எல்லாம் வரும் அதுல.
ஆ.
ஆ. ஃபோன் கொண்டாங்க, நான் போறேன்.
நீ சரியா இருந்தா தாண்டி இவ சரியா இருப்பா.
அம்மா திட்டாதீங்க.
இது என்னமோ அவ பாசத்துக்கு நாம அது யாரு வீட்டு பிள்ளைன்னு யாருக்கு தெரியும்?
இப்ப பாரு, இருந்தாலும் உன்னை அம்மான்னு கூப்பிடுறேன், நீ சொல்லணும்.
அம்மா, எங்க அம்மா.
கெஸ்ட் ஹவுஸ் போறேங்கிறாடி, என்னடி வெக்கங்கெட்ட பொழப்பா இருக்குது.
அது பேய் வீடு பாட்டி.
பேய் பிடிச்சலாடி நீ, பேய் வீட்டுக்கு எதுக்குடி போற?
அது விளையாட்டு.
அங்கெல்லாம் போலாமா ஒரு வயசு புள்ள?
கேம் அது.
கேம்.
கேமு விளையாட்டு.
ஏண்டி கேமு கீம் எல்லாம்
இப்படி வாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்னங்கிறேன்னா, இப்ப வந்து விளையாட்டா உனக்கு?
அம்மா, அது வந்து எப்போ ஒரு வாட்டி தாம்மா வரும்.
எப்போ ஒரு வாட்டி வந்தா நீ ரெண்டு டைம் போயிட்டு வருவியா?
அம்மா, அது ஜாலி என்டர்டைன்மெண்ட்.
போன வாரம் தான் போன. ஏய், வீட்டுல பாத்திரம் கிடக்கு, போய் விளக்கு போ.
போய் விளக்கு.
போ.
அம்மா, அம்மா, ஃபோன் குடுமா.
போன் எதுக்கு?
அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கம்மா, நான் வர சொல்லட்டுமா?
போன் யாரு வாங்கினா?
போனு வாங்கல, ஒண்ணும் வாங்கல, போ, போ. அப்படின்னு சொன்னாங்க, உட்காருங்க அப்படின்னு. ஏய்.
அம்மா, ஃபோன் குடுமா. பாய்மா, போய் தரேன். பாட்டி, போய் தரேன், போய் தரேன், பாய். அம்மாச்சி, பாய், பாய், பாய்மா, போய் தரேன்.
வேணாம்,
ஏடி, அவ பாயம்மா, பாயம்மான்னு சொல்றா. நம்ம
இருமா, நான் போன களவாண்டு உன்கிட்ட கொடுத்தேன், நீ ஏன் அவளுக்கு கொடுத்தப்ப? ஏன் போன் வாங்கி குடு.
நான் ஒண்ணு கேக்குறேன்.
ஆ.
இரு ஜெயா, நான் சாமி கும்பிட்டு இத்தனை சாமி பக்தி இருக்கிறோம். அவ பாயம்மா பாயம்மா போயிட்டு வரேன்னு சொல்றா, என்ன நம்ம பாயம்மாவா?
பாயம்மாவா இருந்தாலும் சரி, எந்த அம்மாவா நம்ம தான் ஒரு அம்மான்னு கூப்பிட்டாங்களே,
அது எந்த அம்மாவா இருக்கட்டும்மா. நான் ஒரு போன் ஆட்டே போட்டேன் இல்ல, எனக்கு போன் இல்லைன்னு இந்த போன் எதுக்கு நீ வாங்கி கொடுத்த?
நம்ம எல்லாம் இங்க உட்காருங்க.
நீ பேசவே மாத்திர.
போனு போனா போயிட்டு போகுது. எப்படி இருந்தாலும் அவ கெஸ்ட் ஹவுஸ் போனா நாளைக்கு பஞ்சாயத்துல நம்ம கிட்ட தான் வந்து நிப்பாங்க.
நீ நல்லவளாட்டம் பேசாதடி.
எதுக்கு நிப்பா? எனக்கு போன் வேணும்.
இப்ப அவ போனை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்?
நான் எப்படி களவாண்டேன்? நான் இல்ல களவாண்டேன்.
நாகரிகமா நீ வர வர
நீ சரியில்லை, போ.
நீ நாட்டுக்கு நல்லவ.
நான் இல்ல போன் களவாண்டேன்.
நான் நாட்டுக்கு நல்லவளாவே இருந்துட்டு போறேன், விடுங்க.
ஆ. ரொம்ப நாட்டுக்கு மோசமா, நான் எப்படி கஷ்டப்பட்டு நான் களவாண்டு கொடுத்தேன்? இவன் நல்ல மாதிரி கொடுத்து விடுறான்.
இப்ப எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம் சொல்லல.
ஆ. இன்னைக்கு ஒரு போன் 10,000, 5,000 விக்குது.
அது ரைட்டு தான். அது அவ பொருள் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன், அவ்வளவுதான். மித்த மீதி நான் ஏதாவது சொல்றேனா, குடிக்கிறேனா, கொல்றேனா, ஒண்ணுமே இல்ல. ஐயோ, ஒண்ணுமே இல்ல. ஆனா
நான் அதை மறந்துட்டேன். என் புள்ள நேத்துக்கு பர்ஸ் பார்த்தா.
பர்ஸ பார்த்தா, பார்த்துட்டு ஒண்ணும் தெரியாது. பாத்தீங்களா? 500
ஆனா நான் நினைச்சேன், இன்னைக்கு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் பர்ஸ திறந்து பாக்குறேன், 500 ரூபாய் காணோம்.
அப்புறம்?
அப்புறம் நான் நினைச்சேன், புள்ளைய நம்ம சந்தேகப்படக்கூடாது.
படக்கூடாது.
நம்ம எங்கேயோ வந்து எங்கேயோ விட்டுட்டோம், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
இல்ல, இல்ல.
அப்ப தொலாவி இருக்கிறா பாரு. கவர்மெண்ட் வேலைக்கு போய் சம்பளம் கை நிறைய வாங்குறான்.
கை நிறைய வாங்குற, பிரியாணி வாங்கி தின்னு
சம்மந்திக்கு பிரியாணி வாங்கி திங்கிறா, சம்மந்திக்கு கொடுக்குறா, எல்லாம் பண்றா. எனக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல.
ஒரு மாதுளம் பழம், ஒரு வாழைப்பழம், சாப்பாடு.
சோறு.
அது யாரோ சாமி கொண்டு வந்து
நான் சொல்றத கேளுங்க. நான் என்ன அவ பெரிய இலையா, பெரிய இலையா போட்டாங்கல்ல.
எல்லாமே பெரிய இலை.
நல்லா ஆரஞ்சு வாழை இதெல்லாம் இருந்தது. அது வெள்ளிக்கிழமை வச்சது, இப்ப சும்மா எடுத்து வச்சிருந்தா. அவ சூர்யா பையனும் சாப்பிடல. அது மிச்சம் மீதி ஆச்சுன்னா அப்படியே இருக்குது, இதெல்லாம் வேஸ்டா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சோறு நாங்கெல்லாம் மாலை போட்டிருக்கோம். ஆண்டி எல்லாம் நல்லா வகை வகையா மூணு பொரியல் வச்சு, ஒரு ரசம் வச்சு, ஒரு சாம்பார் வச்சு, ஒரு அப்பளத்தை இப்படி வச்சா நாங்க நல்லா தான் சாப்பிட்டோம். ஆனா உங்களுக்கு எதுக்கு இந்த பழம் தூக்கி போட்டான்னு இன்னும் தெரியல எனக்கு.
அதுமே நீ சாப்பிட்ட
நானும் யோசிக்கிறேன்.
சரி, சரி.
அதுமே நீ சாப்பிட்ட மிச்சம்.
ஏம்மா.
அந்த சாத்துக்குடி.
ஏம்மா, ரசமா, ரெண்டு பொரியலாம், சாம்பாரா, அப்பளமா, மூணு பொரியலாம்.
மூணு.
பக்கத்துல நான் உட்காந்துருந்தேன். அப்ப என்னை கூப்பிட்டு பாக்கியமா ரெண்டு பேரும்.
கூப்பிட மாட்டாங்க.
அப்ப நீங்க நாட்டுக்கு மோசம், இன்னும் உங்களோட சேரவே மாட்டேக்கா.
என் சம்மந்தி.
எம்மா, நான் மாலை போட்டிருக்கேன், நான் சாமி.
அப்ப சாமி ரெண்டு பேரும் சோறு போடணும்ல கூப்பிட்டா.
ஏண்டி சாமி, நீ விரதம்
சாமி சாப்பிட்டு தான் நீங்க சாப்பிடணும். அதுக்குள்ள சோறு முடிஞ்சு போச்சு.
விரதங்கிறதே இல்ல. நீ சாமி சாமின்னு பூராத்தே திங்கிறடி.
சோறு முடிஞ்சு போச்சா?
சீ, என் புள்ள என் சம்பளம் வாங்குறேன்னு பேரு. ஒரு ரூபாய் தன்னாலையில கொடுத்தது இல்ல.
கொடுக்க மாட்டேன், எவ எங்க கொடுப்பா?
என் சம்மந்திக்கார நல்லா மூட்டை கட்டி வச்சுக்கிறேன். நான் கேட்கறேன், என் சம்மந்திக்காரியோட புருஷன் மிலிட்டரி போயிட்டா, மிலிட்டரி போய் நீ பார்த்து மிலிட்டரியில என்ன போகுது?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
உங்க சம்மந்தக்காரி நான் என்னங்கன்னா, ஆண்டி விடுங்க.
எங்க அந்த பாக்கிய வீட்டுக்காச்சே எது பாருங்க.
ஆண்டி
ஆமா, பாக்கிய சொல்ற ஆவுன்னா எங்க பார்த்தாலும் எங்க வீட்டுக்காரர் மிலிட்டரிக்கு போயிருக்கிறான், எங்க வீட்டுக்காரர் மிலிட்டரிக்கு போயிருக்கிறான். எந்த மிலிட்டரி மிலிட்டரி ஹோட்டலுக்கு வேணா பூரி
அவங்க மிலிட்டரி போனா ராவணத்துக்கு போனா அது எதுக்கு உங்களுக்கு தேவை நான் கேக்குறேன்.
இந்த நாய்க்கு பேசியா உன்னை உட்காருங்க,
மிலிட்டரி ஹோட்டலுக்கு சப்பாத்தி சுட
என்ன பேசுவேன்?
சொல்றேன். உட்காருங்க.
உட்கார்றேன். நீங்க எதுக்கு பாக்கிய புருஷன் பேசுறீங்க எங்க அண்ணனே?
நான் இப்ப நான் பேசுனா அவங்க பேசினா இப்ப அதானே புடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப.
அந்த அம்மா பேசுற கேளு. கேளு.
கேட்கணும்ல, நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்காமயா இருப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஜெயா, மிலிட்டரி ஹோட்டலுக்கு அவர் சப்பாத்தி சுட
ரொட்டி சுட கொடுப்பா, ரொட்டி.
ரொட்டி
நீ பார்த்த.
சரி, அது விடுங்க, அது விடுங்க. அவங்க சப்பாத்தி சுடுறாங்க, அது என்னமோ. நானு
இது பாக்கிய காது கேட்டா நம்ம காதை அறுத்து போடுவாங்களா?
நானு
அவள நீ ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க.
நானு
ஏன் பண்ண முடியாது?
ஆமா, அவ இல்லைங்கிறனால தான் நான் பேசுறேன்.
நானு
இருந்தா பேச மாட்டேன்.
சொல்லி புடுவா.
யார் இவளா? இவ சொன்னேன்னு இவளவே திருப்பி நான் சொல்லிடுவேன்.
நல்ல
நான் என்னங்கிறனா, இப்ப எங்க ஆண்டி புருஷன் அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அன்னைக்கு போன வாரம் நான் இதுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல
ஊருக்கு.
போற வழியில பாக்குறேன், ஒரு பைக்ல சாந்தி பைக் ஏறி போனா. நான் பார்த்தேன்.
அவங்க அப்பாவோட? எப்படி?
யாரோட?
அப்பாவோட மாமனாரோட?
மாமனார் இல்ல, அது யாருன்னே எனக்கு தெரியல.
அப்ப சாந்தில ஏறி போனான்டப்ப.
ஆமா, நான் பார்த்தேங்கிறேன்ல.
நான் சரி, வண்டியில ஏறி போனாலும் சாந்தி ஏறி போனாலும் வண்டியில. அது ஏறி போனது பாக்கிய வீட்டுக்காரன், அவ புருஷனா வேற ஆளா?
அவ இது என்ன அப்படி இல்ல. நான் போய் பார்த்ததுல அவங்க நான் ஊருக்கு போனேன். போகும்போது ஒரு பைக்ல ஏறி போனா சாந்தி.
சாந்தி பைக்ல ஏறி போனா சரி.
எந்த சாந்தி? என் பொண்ணு வந்து பைக்ல ஏறி போனா.
உன் சொல்றாப்ல.
நீ பார்த்த?
ஏண்டி, நீ தான் வந்து யார் யாரோ அது போனா லிஃப்ட் கேட்டு போற. இப்ப வந்து வந்து இறங்கிக்கிற. என் பொண்ணு அப்படியா?
நான் எங்க வெளிய போயிருக்கேன்? நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
சரி, நீ வெளிய நீ வெளிய போகல, என் புள்ள வந்து இறங்குனது நீ எப்படி பார்த்த?
மூணு வீட்டுல தான் சுத்துவேன். நான் ஊருக்கு பண்ணல, கேரளாவுக்கு.
நீ கேரளாவுக்கு போனீங்க, நீ யார் கூட பைக்ல போனீங்க, யாருக்கு தெரியும்?
அது பாரு, மழுப்புறது பாத்தீங்களா?
என் புள்ளை பத்தி தரக்குறைவா பேசாதடி. உங்க அம்மாவும் நீ தான் தரம் கெட்டவளு.
சரி, இருந்துட்டு போறேன் நாங்க.
என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கல.
எங்க அம்மா அப்படியே தங்க சிலையாட்டு இருக்கிறாங்க.
எந்த தங்க
சிலை? நான் வருவாங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு வருவாங்க, ஒரு நாளைக்கு.
சரி, இருக்குமா, நான் என்ன சொல்றேன்? நாகரிகமா தான் பேசணும். எதுக்கு சும்மா அந்த அம்மாவை நீ இழுக்கிற, பாய்ச்சல் இழுக்கிற?
அப்ப இவ என் பொண்ணு பேசுறா, அப்ப நான் தரக்குறைவானவளா? அப்ப என்ன
அது ஆயிரம் இருந்தாலும் அவங்க எங்க அக்கா, பேசக்கூடாது. எங்க பிள்ளை இல்லாம எங்க அக்கா தானே? எது சும்மா எங்க அக்கா
இவளை பார்த்தாலே தெரியுது உங்க அம்மாவோட ஓகே இது.
எங்க அம்மா ஓகே, இருந்துட்டு போகுது.
கலா உன்னை மோசமா இப்படி பெத்திருக்க.
சரி, இருந்துட்டு போறாங்க.
ரொம்ப மோசம் நீ.
ரொம்ப மோசம், நீ சொல்லக்கூடாது.
இருந்துட்டு போகுது.
கலாவை
ஒரு நாளைக்கு எங்க அம்மா வருவாங்க, அந்த ஆட்டம் ஆடுவாங்க.
உங்க அம்மா வந்தான்னா என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
பார்க்கலாம், அதையும் புரட்டி அடிக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க.
புரட்டி எடுப்பாளா?
ஆமா.
உங்க அம்மாவா?
ஆமா.
என்னையவா? அவ புரட்டிட்டானா, என் பொண்ணு நானும் சேர்ந்து அவளை புரண்டி.
நான் நேத்து, முந்தா நேத்து தான் நான் போன் பேசினேன். என்ன நாகரிகமால ஒரே பிரச்சனையா இருக்கு, நான் பார்த்துட்டு ரொம்ப இதா இருக்கிறேன், தயவு செய்து எங்க அக்காவை கம்முனு இருக்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
பார்க்க வரையில அஞ்சாறு அண்டாவில சாப்பாடு செஞ்சு கொண்டு வர சொல்லு. உலகத்துல சாப்பாடு பஞ்சம் உன்னோட தீருட்டு.
நாகரிகமாலா.
சோத்துக்கு தான் நான் விதி இல்லாம இருக்கிறேன்.
நீ சோத்து விதி இல்லாம தானே ஜெயா கிட்ட போய் முந்தானே சோறு, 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 சோறுன்னு கேட்டு.
அவ கேட்டிருப்பா அம்மாட்ட.
ஆமா, அவங்களே சரின்ட்டாங்க, விட்டுருங்க.
கேட்டா?
அவங்களே சரின்ட்டாங்க.
கேட்டா, ஊர்ல இருக்கிற அத்தனை பேத்துக்கு போய் கேட்டு வந்தேன்.
நான் என்ன சொல்றேன், அவ சோறு தானே கேட்டா. வேற ஒண்ணும் பங்கு கேட்கல, சொத்து கேட்கல, தோட்டம் கேட்கல.
அப்ப என் புள்ளை தரக்குறைவா பேசலாமே வா.
அரே, உன் மகன் நல்லா இருந்தா அவ ஏன் பேசுறா?
என் மக தப்பானவ இல்ல.
அப்ப அவ அம்மா அந்த அக்காவை ஏன் நீங்க இழுக்கிறீங்க?
அப்ப என் புள்ள இவ பேசுறா,
அந்த அக்கா அது பாட்டு எங்கேயோ இருக்குது, தங்கச்சிலை மாதிரி இருக்கு.
விடுங்க.
என் புள்ள காதுல கேட்டானா, தும்ப சாத்த கரைச்சு மூக்குல ஊத்தி.
ஏன் நாரியமாலா? நம்ம அம்மா ஒரு சேலை
என்னை தொடக்கூட மாட்டான் அவன்.
யாரு?
அம்மா ஒரு சேலை கட்டினா தேவதை மாதிரி இருக்கு. போறாம.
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 பின்ன?
இது நாரியமாலாவுக்கு இப்படி ஒரு அம்மாளாண்டு.
அடடடடடட.
அப்புறம்?
அழகோ அழகு திருவாரூர் அம்மாக்கு சீலை கட்டி விட்ட மாதிரி இருக்கு.
ஒரு நாளைக்கு எங்க அம்மா ட்ரம்மா இருந்தாலும் என்னை பெத்ததுனாலதான் எங்க அம்மா ட்ரம் ஆனாங்க.
நீ வந்து சின்டெக்ஸ் சீலை கட்ட மாதிரி ஏ, போடி.
இருந்துட்டு போகுது. ஆமா, எங்க அம்மா நான் என்னை பெத்ததுனாலதான் எங்க அம்மா பேரலாட்டு இருக்கிறாங்க.
மூஞ்சிதான் போடி.
இருந்துட்டு போகுது. இருந்துட்டு போகுது.
சரி, சரி, நீ பெத்த பிள்ளை எதுக்கு ஒல்லியா இருக்கு?
என் புள்ள.
சோத்துக்கு விதி இல்லையா அவளுக்கு?
யாருக்கு சோத்து?
சோத்துக்கு விதி இல்லையா அவளுக்கு?
என் பிள்ளை பத்தி
எனக்கு பாருங்க. சோத்துக்கு விதி எடுங்க, காத்தோட்டம் விடுங்க.
இருடி. இல்ல, என் புள்ள வந்து சோத்துக்கு விதி இல்லைனாலும்.
சரி.
சோத்துக்கு விதி இல்லையா? என் புள்ளைக்கு சோத்துக்கு விதி இல்ல.
அப்புறம்?
என் பொண்ணுக்கு எல்லாமே சவரட்டையும் இருக்கு.
நல்ல ரத்தம் ஓடல, அதனாலதான் உடம்பு
கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறா.
பேசிட்டேன்.
நீ தான் சோத்துக்கு வழி இல்லாம சோறு சோறு சோறுன்னு சோத்து மூட்டை எடுத்துட்டு நீ போன.
ஆமா.
என் பொண்ணு போல, நானும் போல. என் புள்ள எனக்கு என்ன தெரியுமா கொடுத்தா? மாதுளம்பழம் கொடுத்தா, வாழைப்பழம் கொடுத்தா.
பெத்த தாய்க்கு சோறு போடாதவ அவ பெரியவ.
எங்க போனாலும் நான் சோறு வாங்கிட்டு வந்து குடுக்கறவன் நான் கெட்டவன்.
என் பொண்ணு வந்து சிட்டுன்னு சிடுக்குன்னு இருக்கிறா. என்ன அவளுக்கு?
அப்படி இல்ல, உடம்புல நல்லா ரத்தம் இல்ல, சோறு தின்னா கூட ஒட்ட மாட்டேங்குது.
யாரு?
அவளுக்கு.
யாருக்கு?
சாந்திக்கு.
எதுக்கு?
அது ஒட்ட மாட்டேங்குது. சோறு திங்க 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 ஒட்டவே மாட்டேங்குது.
சம்மதிக்கு மருமகோ சம்பாரிச்சு சம்மந்தி கொண்டு போய் கட்டு கை நிறைய கொடுக்குறா. அதனாலதான் என் சம்மந்தி மினு மினுக்கிட்டு தெரியுது.
யார் சொன்னது?
பெத்த பையன்
எங்க ஆண்டி, நான் சொல்றேன்.
பெத்த பையனை விட்டுட்டு போயிட்டா.
மிலிட்டரி பணம் வருது.
யாரு?
பாக்கியத்துக்கு.
மிலிட்டரியில ரொட்டி சுட்டு வித்துட்டு இருக்காராமா அவங்க வீட்டுக்காரர்.
அது ரொட்டி வித்தானா, மாவு வித்தானா, காசு வருது.
நான் ஒண்ணு கேட்கறேன், எந்த மிலிட்டரி பணம் வருது?
ஆமா, பாக்கியத்துக்கு மிலிட்டரி பணம் வருது.
மிலிட்டரி பணம் வரல, ஒரு பணம் வரல. இவளோட புத்தி சரியில்லாம பெத்த பையன் ஓடிட்டா. என் புள்ளை வந்து தரக்குறைவா பேசக்கூடாது. பாக்கியா திட்டியே பாக்கியா மாதிரி இவளும் சேர்ந்ததே மருமகன் ஓட்டி விட்டாங்க.
உன் மகன் சரியா இருந்தா உன் மருமக எதுக்கு போகுது?
ஓட்டி விட்டாங்க.
அதை கேளு.
ரெண்டாவது, பாக்கியாக்கு வந்து வரும்படியே இல்லை. புருஷன் முன்னாடியே கேட்டா மிலிட்டரிக்கு போனா, மிலிட்டரிக்கு போனா, எந்த மிலிட்டரிக்கு போனானோ, நீ மிலிட்டரி ஹோட்டல்ல வேலை செய்யறானோ, நீ என்னமோ எனக்கு தெரியாது அதெல்லாம்.
சரிம்மா, இந்த பைய உனக்கு இல்ல. பைய ஒரு வெத்தலை பாக்கு இருந்தா கொடு, ஒரு போன் போட்டு தரேன். சும்மா வந்தியா?
சும்மாதான் வந்தாங்க.
ஏன்டி பை இப்ப வந்து வச்சிருந்தேன் நானு.
சும்மாதான் வந்தீங்க. என்னது இது வம்பா இருக்குது? ஐயோ, எனக்கு மடி மேல பாத்துக்கோங்கம்மா.
நாகரிகமாலா.
என் மடியில நான் என் மடி காமிச்சிருவேன் நானு.
இல்ல, நான் பை கொண்டு வந்தேன். ஏய், ஏண்டி உட்கார்ந்த இடத்துல பை காணாம போயிருக்குது?
என் மடி நான் முதலிட்டேன்.
என்னடி இந்த வேலை பண்றியா?
வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்திருப்பீங்க.
எந்த வீட்டுல மறந்து?
உங்க வீட்டுல.
எந்த வீட்டுல?
மறந்து வச்சுட்டு வந்திருப்பீங்க.
அப்படி இல்ல. ஆமா, என் புள்ளையாவது வந்து இப்படி பர்ஸ் திறந்தது 500 ரூபாய் எடுத்த. நீ பேகவே தூக்கிட்டியா?
நான் சுத்தம். என்ன நான் எங்க இருக்குது எங்கிட்ட காசு?
இப்ப இங்க இருந்த பேக் எங்க?
அப்புறம் எங்க இருக்க? எங்க போய் வீசிட்டு வந்தீங்க?
பாத்தியா? இப்படி தெரிஞ்சு போச்சு உன்னோடது.
என்ன?
எப்படின்னு. இப்ப எப்படி நீ பேச பேச என் பேக் எப்படி போச்சு?
இது என்ன வம்பா இருக்குது? பேக்கல் நான் எடுக்கலாம். இதோ.
உதறாதடி.
ஒண்ணும் இல்ல என்கிட்ட. நான் போயிட்டு வரேன்.
ஏய், போக கூடாதுடி.
ஏன்?
ஏய், இப்ப எங்கடி பேக் வரலின்னு வச்சுக்கடி, இன்னைக்கு நல்லா இருக்காது உனக்கு நடக்கிறது.
நான் இருங்க, நான் ஒண்ணு என்ன ஒண்ணு நான் சொல்றேன், சரிங்களா? வாங்க. நான் போய் செக் பண்றேன். என்னை செக் பண்ணுங்க. அது வரைக்கும் இந்த அம்மா இங்க இருக்கட்டும். இந்த அம்மாவை செக் பண்ணுங்க.
யாரு?
என்ன?
செக் பண்ணிக்கோங்க.
சும்மா தான்.
நான்லாம் செக் பண்ண மாட்டேன். இப்ப பேக் தன்னை போல வரணும்.
தன்னை போல எப்படி பேக் வேணா வந்துருமா?
நீ தாண்டி எடுத்து வச்சிருக்க.
நான் எதுக்கு எடுக்கிறேன் உங்க பொருள்? நான்லாம் அடுத்தவங்க பொருள் நான் ஆசையே பட மாட்டேன்.
இப்ப நீ எடுத்து வச்சிருக்கிறத எடுத்து கொடுக்குறடி.
தொலைஞ்சு போன பொருள் மட்டும் நான் காப்பாத்த.
ஏய், நீ எடுத்து வச்சிருக்கிறடி, எடுத்து கொடுத்துருடி மாதிரி.
ஏம்மா, கொடுத்துருமா.
நான் என்ன குடுத்து வேணா சொல்லியிருக்கா?
அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட தானே சொல்றாங்க. கேட்கணுமா இல்லையா? என்னையத்த நானே தான் பேசி.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணி.
ஆறு.
நீங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேச வச்சுட்டு என் சாந்தி இல்ல.
நீ பையன் எப்படி வச்சுட்டு வந்தியோ?
இங்க தாண்டி வச்சேன் நானு.
எங்க போய்
ஏய், நான் இங்கதான் வச்சேன்.
உன் மகன்
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எடுத்து கொடுக்கணும்.
ஆறு.
நீங்க இந்த என்ன கர்ணா?
என்ன
நீங்க எங்க போய்
வச்சையோ, உன் மகன் தூக்கிட்டு இருப்பான், உன் பேக் தூக்கிட்டு
மகன் எல்லாம் தூக்கிட்டு, மகளே இல்லையே, மகன் வேலைக்கு போயிட்டு வரவே இல்லையே.
வந்துருப்பா.
ஏய், இப்ப நீ எடுத்து கொடுக்கணும்.
அதல்ல, அது என்ன பேசி பேசிருக்க?
நீங்க ஏய், மரியாதையா போய் எடுத்து கொடுத்துட்டு போயிருங்க.
நாங்களும் பாக்குறோம். நாங்க எடுத்து
நீங்க தான் எடுத்து கொடுக்கணும். நீங்க ரெண்டு பேரும், ஏன் ரெண்டு பேர்த்தையும் விட மாட்டேன், நீ வாங்கடி.
ஐயோ, இருங்க. இருங்க,
எதா இருந்தாலும் பேசிக்கிடுவோம்.
எடுத்து
எதா இருந்தாலும் பேசிக்கணும். பேசிக்கிட்டு கையை கூடாது.
ஓய், இன்ஃபெக்ஷன் ஆயிரும், பேன் புடிச்சவளே.
எங்க என் பேனா உங்க பேக் ஒண்ணு கூட வராது.
வாயிலே பேசிக்கணும்.
இப்ப நான் சொல்றேன்.
இப்ப நீ எடுத்து இங்க பாருடி, இங்க பாரு, நாகரிகமான ஐயோ, பேக்.
நான் கொடுக்க மாட்டேனே. நான் என்னங்கிறேன்னா, நான் என்னங்கிறேன்னா, உங்க பேக் வராது.
பேக்
தொப்பியை காணா.
தொப்பியும் காணுமா? ஏய், இப்ப எடுத்து கொடுக்கணும் நீங்க.
ஓ, நான் உங்க முன்னாடி தான் நிக்கிறேன். உங்க முன்னாடி தான் நிக்கிறேன் நானு.
நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்த்து இந்த வேலை பண்றீங்க.
நான்
நீங்க ரெண்டு பேரும்
எடுக்கிறா?
இங்க பாருங்க.
மோசமான சிரிக்கீங்க.
யார் மோசமான
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ரெண்டு பேரும் மோசம்.
அரே.
என்னால
என்னை பெத்தது இந்த கலாமா சோத்துக்கு மட்டும் தான் பெத்திருக்குமே தவிர இந்த மாதிரி திருட்டு கலையை நாங்க நான் திருடி.
நீ திருடி தாண்டி, உங்க அம்மா ஒரு திருடி, நீங்க ஒரு திருடி.
நான் திருடு, நான் திருடு. எங்க அம்மா சோத்துக்கு வர நான் திருடி இப்படியே தவிர.
நீ திருடி தாண்டி.
கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க.
பாத்தியா, கொடுக்காத கொடுக்காதங்கிற, எடுக்காதவையே கொடுக்காத கொடுக்காதங்கிற.
அது அவன்தான் கேட்கணும்.
ஏய், கம்முன்னு எடுத்து கொடுத்து.
நான் எதுக்கு கொடுக்குறேன்?
நீ அவங்க அம்மால சோறு செத்தவன், அவங்க அம்மா மோசம் சொன்னா அப்புறம் எப்படி தருவா?
ஆ.
நீ சும்மா அவங்க அம்மா எடுத்து கேட்டுட்டா.
பாத்தியா, தருவான்னு கேட்க, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுத்துருக்கிறீங்க.
ஆறு.
நாங்க எதுக்கு உங்க பொருள் எடுக்க? அடுத்தவங்க பொருள் நம்ம
நாங்க எதுக்கு உங்க பொருள்
ஆ, வாஸ்தவம் தான். நீங்க எல்லாம் அடுத்த பொருளுக்கு ஆசையே
நான் போறேன்.
ஆமா,
ஐயோ, இந்த மாதிரி பரிசு மேல கொண்டு போக முடியல.
ஏய், எடுத்து கொடுக்காம போயிட்டீங்க. ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு டின்னு கட்டிடுவேன்டி.
இடத்த எடுத்து தரேன்.
பேக் எடுத்து கொடுக்கணும், என்ற தலையில போடுற பேனுக்கு பாதுகாப்பு போடுற துணி எடுத்து கொடுக்கணும்.
நீங்க எங்கே போட்டாலும் நாங்க என்ன செய்ய முடியும்?
இப்ப நீங்க தாண்டி எடுத்து கொடுக்கணும் இப்ப.
நான் என்னங்கிறேன்னா, இதுக்கெல்லாம் நம்ம துணை போக கூடாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, வீடு உண்டு, சோறு உண்டு இருக்கணும். நம்ம இந்த திருட்டுக்கெல்லாம் நாங்க போனது இல்ல. நாங்களாம் போனது இல்ல. நாங்க எந்த காலத்துக்கு போயிருக்கோம் நாங்களாம்?
நீ ஏன்
இதை நான் என்னங்கிறேன்னா, எப்பவுமே நாங்களாம் எப்பவுமே இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டோம்.
ஏய், ஏய், பாத்தியா பாரு, எங்க நீ?
ஐயோ!
ஏய், கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சேர தூக்கிட்டு போயிருவேன்டி.
நீங்க சேர தூக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, தயவு செய்து எங்களை எல்லாம் அப்படி நினைக்காதீங்க.
நீ அப்படித்தாண்டி. ஏன் போடி, சோத்து மாட்டேன்.
அப்படி நினைக்க கூடாது.
அடி, அவ தூக்கிட்டு ஓடுறா பாருடி. அடி, பார்த்துட்டு நான் அவ ஓடுறதையே
வெறும் கை வீசிட்டு போறாங்க, என்னங்க நீங்க வெறும் கை வீசிட்டு போறாங்க, என்ன இது?
பாரு, எப்படி சொல்ற பாரு. என்ன, நான் இப்ப பார்த்தேன், எடுத்துட்டு போனேன்.
ஐயோ, உங்ககிட்ட வம்பு சண்டை.
ஐயோ, ஆத்தா ஈஸ்வரி, நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல பாரு, ஓடுறா பாரு.
வேண்டாம்,
ஏய், வாடி.